இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னு வைங்க, நிறைய பேர்த்துக்கு வயிறுலாம் எரியுது, வயிற்றால போகுது. ஐயையோ விநாயகர் வராரு, விநாயகர் வராரு, என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. இந்த விநாயகர் வந்துட்டா மட்டும் இவங்களுக்கு அப்போதான் சட்டமே தெரியும். உடனே அந்த ஃபைல் எடுத்து இந்த கட்டுப்பாடு, சட்டம், நீதி, நேர்மை எப்போ விநாயகர் வந்தால் மட்டும். அது வரைக்கும் இந்த கூம்பு வடிவு ஆரண்டு இருக்கு பாரு, அதை பற்றி கவலை விட மாட்டான். 5 வேளை சத்தமே வராது. 4:30 மணிக்கு ரம்ஜான் மாதம் 30 நாள் சத்தம் வராது. 3 நாள் நம்ம விநாயகருக்கு பெட்டி வடிவம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம். 1 2 கட்டுப்பாடாக போடுறாங்க. எங்க? கர்நாடகாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, தெலுங்கானால இல்லை, மகாராஷ்டிராவில் இல்லை, கேரளாவில் இல்லை, தமிழ்நாட்டில் என்னென்னலாம் கட்டுப்பாடு போடுறாங்க பாருங்க. பயங்கரமான கட்டுப்பாடு. சேலத்தில் ஒரு விநாயகர் கொண்டு வராங்க. அது 10.5 அடி இருக்குது. விநாயகருடைய அந்த விநாயகர் செய்கிறப்ப அந்த சிற்பி 10 அடி செஞ்சுட்டார், அரை அடி கிரீடம் வந்துருச்சு. ஒரு இன்ஸ்பெக்டர் அளந்து பார்க்குறாரு. அளந்து பார்த்துட்டு இந்த அரை அடி எடுத்தாதான் விநாயகர் போவேன்னு சொல்லி விநாயகருடைய தலையில் இருக்கிற அந்த கிரீடத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த இன்ஸ்பெக்டருடைய கைகால் வருமா வராதான்னு நான் சொல்லல, பிள்ளையார் சொல்லுவார். ஏண்டா இவ்வளவு பேசுறீங்களே, இந்த சட்டத்தில் என்னென்ன ஓட்டை இருக்குது, சட்டத்தில் என்னென்ன இருக்குது சொன்னாங்களே, போதை எவ்வளவு போதை, என்னென்னமா விற்கிறாயா, எத்தனை இளைய சமுதாயம் சீரழிஞ்சு கிடக்குது. ஏதோ திருப்பூரில் நல்ல கமிஷனர் வந்தங்காட்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. எத்தனையெல்லாம் வந்துட்டு இருக்குது, இதை தடுக்க முடியாதா? விநாயகர் அரை அடி போனாதான் பிரச்சனையும். எத்தனை பிரச்சனை பண்ணுறான் பாருங்க. திருப்பூரில் அந்த காங்கேய ரோட்டில் ஒரு விநாயகர் வச்சுட்டாங்களாமா, வேன் வச்சுருக்கிறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் தூக்கிட்டு ஓடிட்டார் வீட்டுக்கு. இந்த சினிமா படத்தில் வருமில்ல, அந்த கார்த்திக்கும் அந்த ரமேஷ் பாபு எடுத்து திருடிட்டு போன விநாயகர் வச்சா நல்லதுண்டு, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டார் இருந்தாலும். அப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்னாச்சு, நம்ம பசங்களை என்ன பண்ண, எடுத்து போனால் எடுத்துகிட்டு போயா அப்படின்னு ஒரு 150 சின்ன விநாயகர் எடுத்துட்டு அப்படியே வேலை ரோட்லேயே காங்கேய ரோட்டில் போயிட்டாங்க. அப்புறம் ஓடியார ஏசி, ஐயா ஐயா தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டாருங்கன்ட்டு. என்னையா அதெல்லாம்? அவன் என்ன பண்ணா, என்னையா அது அநியாயம் இருக்குது? இந்த அரசாங்கம் என்ன நடக்குது பாருங்க. இந்த அரசாங்கம் செயல்படுதா இல்லையா அப்படின்னா தினசரி தினமலரில் வந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு கூடி வந்துருக்கு. எத்தனை கொலை, எத்தனை கொலை, கொலை பட்டியல் தனியாக விட்டுட்டு இருக்கிறான். என்ன ஓட்டுன்ற மாதிரி எண்ணிட்டு இருக்கா, தினம் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்ட்டு. அதில் கவனம் கொடுக்குறாம விநாயகர் வச்சு பிடிச்சி போடுறது. விநாயகரை கொண்டு போகாத, விநாயகர் அப்படி வைக்காத, இப்படி வைக்காத. விநாயகர் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறீங்க மெட்டீரியலில்? நாங்கள் அன்னைக்கே ராமகோபால் ஐயா அன்னைக்கே சொல்லிட்டாரையா, எங்கள் விநாயகர் எங்கே வேணால் பார்க்கலாமையா, எங்கள் வேணால் பேப்பரில் செஞ்சுருக்கிறோம், வாட்டர் கலரில் பண்ணியிருக்கிறோம், எனாமல் போயிட்டு கூட அடிக்க மாட்டோம். சுற்றுச்சூழலுக்கு அவ்வளோ உகந்த விநாயகர் எங்கள் விநாயகர். இவன் கட்டுப்பாடெல்லாம் விதிக்கிறான். கட்டுப்பாடை எங்கெல்லாம் விதிக்கலை? மற்ற மதங்களுக்கு விற்கல. பாருங்க இந்த அரசாங்கம் என்னெல்லாம் பாருது. யாரெல்லாம் இழிச்சவைய? ஊருக்கு இழிச்சவன், பிள்ளையார் கோயில் ஆண்டி விநாயகர் கொண்டாடுறவன். என்னையா தப்பு பண்ணா? கோயம்புத்தூர்ல ஒரு ஆள் வந்திருக்கிறாரு.
இவருக்கு கமிஷனருக்கு பிரச்சனை. அந்த டிசிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அந்த வீட்டில் சம்சாரம் என்ன மாற்ற விடுறதுன்னு தெரியல. அந்த நேற்று துடியூரில் ஊர்வலம் போயிட்டு இருக்குது, போகிற வண்டி வண்டியெல்லாம் அடிக்கிறான் கூட எஸ்எஃப்ஐ வச்சுட்டு பெண்ணை அடிக்கிறான். ஒரு கவுன்சிலர் அம்மா, பழைய முன்னாள் கவுன்சிலர், அந்த பிஜேபி கவுன்சிலர் அம்மா அடிக்கிறான். ஏன் அடிக்கிற அப்படின்னு போய் கேட்டா, டே போடா நான் அப்படி தான் அடிப்பேன். என்னையா அவன் என்னையா தப்பு பண்ணா? அந்த டிசி மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு கோயம்புத்தூர்ல விநாயகர் ஊர்வலம் போகாதுன்னு மாநில தலைவர் அறிவிச்சிருக்கிறார். நாம வச்சுக்கோ. போய் கேட்ட பொறுப்பாளர் கேட்டாக்க மரியாதையில பேசுற, வாடா போடா. உனக்கெல்லாம் மரியாதை எதுக்கு தெரியுமா? நீ போட்டிருக்கிற காக்கி சட்டைக்கு மட்டும்தான் நாங்கள் மதிப்பு கொடுக்குறோம், உனக்கெல்லாம் மரியாதை கிடையாது. நாம வச்சுக்கோ. மூவாளர் ஐயா சொல்லியிருக்கிறாரு, யாரை திட்டோம்னா பேர் சொல்லி திட்டியா, ஒட்டுமொத்த காவல்துறை சொல்லாத அவங்க இரவு பகலாக வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த ஆள் பேர் என்ன தெரியுமா? ஸ்டாலின். அப்ப நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? இப்ப நான் யாரோட ஒப்பிடுறது? இந்த டிசி பேர் ஸ்டாலின், யார் எப்படி பண்ணான்னு எப்படி ஒப்பிடுறது? இந்த டிசி இப்படி பண்ணிட்டு இருக்கிற பிரச்சனை நேற்றுலேருந்து ஓடி இன்னைக்கு இல்லை, காலையிலேருந்து பேச்சுவார்த்தையை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வேண்டாங்க வேண்டாங்க பேசிக்கலாங்க. ஐயா இவ்வளோ அட்டுழியம் பண்றீங்களே, அடுக்குமா அதெல்லாம்? அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ள நினைக்காதீங்க. ஆனானப்பட்ட ஜெயலலிதா வந்து பிள்ளையாரை தூக்கி வச்சதுனால ஜெயலலிதாவையே தூக்கி பிள்ளையார் உள்ள வச்சாரையா, மறந்துடாதீங்க. அரசியல் பேச. ஆனா நாம வச்சுக்கோங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்னெல்லாம் பண்றாங்க. ஒரு திருப்பூர் இருந்து ஒருத்தர் பையன் வந்து மகாவிஷ்ணு பேர், அவர் என்ன பண்ணிட்டாரு, கோயில போய் இந்த பள்ளிக்கூடத்துல பேசுறாரு, குழந்தைகளுக்கெல்லாம் போய் பேசுறாரு, கர்மா பத்தி பேசுறாரு, எப்படிலாம் வாழணும்னு பேசுறாரு. உடனே அவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும். இந்த அன்பில் பொய்யாமொழி மகேஷ், என்னுடைய ஏரியால வந்துட்டியா, நீ அப்படி பேசிட்டியா, உன்னை விட மாட்டேன். அந்த ஆள் சொன்னான், ஏ நான் ஆஸ்திரேலியாவுக்கு நாளை காலையில் இறங்குறியா பிளேட்ல, தைரியமா வந்தா ஆம்பளையாவன். வந்த உடனே ஒரு 200 போலீஸ், அவர் கான்ஸ்டபிள் கூட்டா கூட வந்துடுவார். அந்த ஆள் 200 போலீஸ் போய் அவனை கஷ்டப்பட்டு பிடிச்சி கொண்டு வந்து அவர் மேலே அத்தனை கேஸ் போடுறேன்னு. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஒரு ஆள் தைரியமா வந்துட்டு இருக்கிறாயா. கோயம்புத்தூர்ல ஒரு பாதிரியாருங்க, நம்ம மதத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசுறான், அவனை பிடிக்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல இந்த பாதிரியாரை. அவன் முன்ஜாமீன் போட்டு அவங்க எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்துன்னா இழிச்சுவாயனா? கிறிஸ்தவ பாதிரியார் என்னெல்லாம் பேசுறான், இந்து மதத்தை பத்தி என்னெல்லாம் இழிவுபடுத்தி பேசுறான். அப்ப சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு யோசனை பண்ணி பாருங்க. இந்த கோயம்புத்தூர் திருப்பூர்ல அவனாசிபாளையம் இருக்குது. இந்த அவனாசிபாளையம் பக்கத்துல ஒரு காலனி, அவங்கெல்லாம் அந்த நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்கெல்லாம் கூட பண்றவங்க. அவங்க கொண்டு போய் விநாயகர் வச்சுட்டாங்களாமா. அந்த இன்ஸ்பெக்டரமா குதி குதியும் தைய பையா தைய பையன் குதிக்குது. என்னமா பண்ணாங்க சாமி அதெல்லாம் கூட பர்மிஷன் இல்லை. உங்ககிட்ட என்னத்துக்காகமா பர்மிஷன் வாங்கணும்? கொஞ்சமா சட்டம் தெரியும் உனக்கு. என்னுடைய மத வழிபாட்டுக்கு சட்டத்தில் அனுமதி வாங்க வேண்டியதுல அவசியமே இல்லை. மேலே இருக்கிற சொல்லிட்டாங்க. மேலே இருக்கிற யாரையா மேலே இருக்கிறா? எஸ்பி சொன்னாரா? ஏடிஜிபி சொன்னாரா? டேவிட் ஆசீர்வாதம் சொன்னாரா?
யார் ஏன் சொன்னா? சட்டம் தெரியுமா? முதல்ல என்னுடைய வழிபாட்டை உரிமையை நீ பறிக்க முடியாது, என்னுடைய கடவுளை கும்பிடுறதுக்கு யாரு? என்ன 2 நாளா போட்டு அந்த அம்மா எல்லாத்தையும் மிரட்டிட்டு தெரியுது. டேய் அப்படி போகாத, இப்படி வைக்காத, விநாயகர் வைக்காத. சாதாரண சின்ன குடிசையில் வச்சுக்கிறான், அவனால முடியல. இப்போ பாருங்க, என்னெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த பொதுக்கூட்டத்துக்கு 1008 கண்டிஷன், அது பேசக்கூடாது, இது பேசக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இத்தனை மணிக்கு முடிக்கணும், இத்தனை செய்யணும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்மளால என்ன பண்றாங்கன்ட்டு. ஏபி ஸ்ட்ரீட்னு ஒன்று நடத்துகிறான். எங்கே நடத்துனா? மங்கள ரோட்டில் நடத்துனா, அவினாசி இது நம்ம 60 ரோட்டில் நடத்துகிறான். இந்த ஏபி ஸ்ட்ரீட் நடத்துறது யாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஏபி ஸ்ட்ரீட்டு நடத்துறான்ல காலையில், அது யார்? ஏபி ஸ்ட்ரீட்னா என்ன? காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பாட்டு போடுறான், ஆட்டம் ஆடணும், அவ்வளோதான். ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து டிஜே போட்டு ஆடணும், அங்கே சாப்பாடெல்லாம் விற்கிறான். இது பின்னணி யாரு? மாநகராட்சி மேயர் போய் நிற்கிறாரு, போலீஸ் ஆஃபீஸர் போய் நிற்கிறாங்க. இவங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா? இதில் பின்னணி யாரு? இதில் என்னென்ன பண்ணுறா? அத்தனையும் போதை மாப்பியா இருக்குது பாருங்க. எந்த அமைப்பு பேர்லையும் அனுமதி கிடையாது, எந்த அமைப்பு பேர்லையும் கிடையாது. ஏபி ஸ்ட்ரீட் அத்தனையும் நம்முடைய பெண் குழந்தைகளையும் நம்முடைய பசங்களையும் போதைக்கு அடிமைப்படுத்துறதுக்காக இந்த ஏபி ஸ்ட்ரீட். பாருங்க, இன்னைக்கு பிள்ளையார் கூட பசங்க ஆடிட்டு வந்தாங்க. எத்தனை பிள்ளைங்க எல்லாம் ஆனந்தம் ஆடிட்டு வந்தாங்க ஐயா. எல்லாம் பெண்கள் ஆண்கள் எல்லாம் நம்ம பிள்ளையார் மாதிரி அவ்வளோ ஆனந்தம் ஆடிட்டு வந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பசங்க என்ன ஜாலியாக வர, என்ன ஆனந்தமாக வர. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் பிள்ளையார் தான்டா. எத்தனாயிரம் பேர் திருப்பூரே கோலாகல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப இல்லாத ஆனந்தம்டா ஹாப்பி ஸ்ட்ரீட்ல வருது. அப்ப இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிறது என்ன நாம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வெளிநாட்டினுடைய சதி, இந்த போதை மாப்பியாவுடைய சதி, நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிக்கிறதுக்காக. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது சொன்னாங்க இல்லையா, இந்த ஆண்டினுடைய தலைப்பு இந்துக்கள் ஜனத்தொகை குறைந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்? திருப்பூர்ல ஒரு இடம் இருக்குது, பெரிய கடை வீதின்னு இருக்குது. அந்த இடத்துல கொடவேல மரம் இருக்குது. 42 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு கோவில் இருந்துச்சு, டவுன் மாரியம்மன் கோவில். அந்த டவுன் மாரியம்மன் கோவில் அங்க இருந்தது. முஸ்லிம்கள் அதிகமாக அந்த இடத்துல குடியேறினார்கள். குடியேறின போது இன்னைக்கு இருக்கிற மாதிரி மோடி கொடுத்தார்ல எல்லா வீட்டுக்கும் கழிப்படை கட்டி கொடுத்தார்ல, அப்பெல்லாம் கழிப்படை எந்த கவர்மெண்ட் கட்டி கொடுக்கல. அதனால அந்த கோயிலை சுற்றி இந்த முஸ்லீம்கள்லாம் அசிங்கம் பண்ணான்னு சொல்லி அந்த ஈஓ எழுதி வச்சுட்டு அங்க இருக்கிற சாமியை எடுத்துட்டு வந்து அரிசி கடை வீதியில வச்சுட்டாரு. முஸ்லீம்கள் பெரும்பான்மை ஆனதுனால நம்முடைய மாரியம்மன் கோவில் அங்க இல்லை. இப்பவுமே அந்த இடத்துல வேலி போட்டாங்க, வேலியெல்லாம் உடச்சிட்டா குப்பையெல்லாம் போட்டு வச்சுக்கா. அந்த இடத்துல போர்டு இருக்குது, இது மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தமான 25 சென்ட் இடம் சொல்றோம். அந்த வீதிக்கு பேரு மாரியம்மன் கோவில். இப்ப மறுபடியும் கொண்டு அந்த இடத்துல மாரியம்மன் கோயில் வைக்க முடியுமான்னா முடியாது. ஏன் என்று சொன்னால் முஸ்லீம்கள் பெரும்பான்மை ஆயிட்டா மதக்கலவரம் வரும், நீ அங்க வைக்காதேன்னு சொல்றான்.
எங்க பங்களாதேஷ்ல இல்ல, டாக்கால இல்ல, காஷ்மீர்ல இல்ல, திருப்பூர்ல. திருப்பூர்ல நம்முடைய கோவில் இல்லை, வைக்க முடியலைங்க. இந்த மாரியம்மன் கோயில, டவுன் மாரியம்மன் கோயில்ல ஏதாவது ஒரு ஆபீசர் தைரியமான காக்கி சட்டை போட்ட ஆபீசர் தைரியம் தான் கொண்டு வச்சுக்கூடியா, நாங்க 1000 சர்வீட் அடிக்கிறோம். முடியுமா உங்களால? எங்க கோயில் இடம் தானே? முடியாது. ஆனா இந்து முன்னணி நினைச்சா கண்டிப்பா அந்த இடத்துல மாரியம்மன் கோயிலை வைப்போமையா, அது எந்த மாற்றமும் கிடையாது. இந்துக்கள் சிறுபான்மையான இதெல்லாம் நடக்கும். அதற்காக நாம இந்த விஷயத்தை சொல்றோம். அனைவருக்கும் பொதுவான குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய கோஷம். அதற்காக நாம் எல்லாம் மக்களிடையே சொல்ல வேண்டும் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.